ஆளுங்கட்சி கவுன்சிலருக்கு மரியாதை கிடையாது, அவ்வளவுதானே. அதிமுக தான் வரப்போடு அடுத்தாப்புல, வேற என்ன செய்ய முடியும்? ஒரு கோயில் கூட கூட தண்ணி வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுது. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. என்ன சீட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க, சீட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க. இல்ல இல்ல தெரியல, எனக்கு தெரியல. சீட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிதானே? ரெண்டு மணி நேரமா போன் அடிக்க சீட்டு விளாண்டுட்டு இருக்கீங்க. என்ன அது? என்ன இதான் சீட்டு விளாடுவீங்களா நீங்க எல்லாரும்? சீட்டு விளாடுவீங்களா?
நான் இங்கே லீவு.
இல்ல இல்ல ஆளுங்கட்சி இல்லை இப்படி தானே எல்லாம் சீட்டு ஆடுவீங்களா? இல்ல நான் சொல்றேன் தப்பா தப்பு இல்ல. பாயிண்ட் போட்டு விளையாடுவீங்க. சீட்டு விளாண்டு பாயிண்ட் போட்டு விளையாடுவீங்க. பாயிண்ட் போட்டு விளையாடுது அப்படிதானே? நீ சம்பாத்தியம் பண்ணதுக்கு பாயிண்ட் போட்டு இது என்ன கவர்மெண்ட் அதிகாரியா?
ஏன்னா அது ட்ரிப்புண்ணே, ட்ரிப்பு ட்ரிப்பு ட்ரிப்புண்ணே.
இல்ல இல்ல இது என்னன்னு கேட்கேன். ட்ரிப்பிள் இது எதுக்கு விளையாடுதியா?
அது அவர்
இது எதுக்கு ஆடுது? இது எதுக்கு ஆடுது? எனக்கு தெரியல. இது எதுக்கு ஆடுதியா? இது எதுக்கு ஆடுதியா?
நேரம் பாரு.
இல்ல, இது எதுக்கு ஆடுது? நான் குடிக்க தண்ணி ஒரு ஏடபிள்யூ சொல்லிட்டேன், சேர்மெண்ட்ட சொல்லிட்டேன், நீங்க சீட்டு ஆடுதீங்க. இது சீட்டு ஆடுற லாட்டா? நீங்க உங்களை அவ்வளவு பெரிய காலி பண்ணுவேன்.
வீட்டு எங்கே விளையாடு.
இங்க பாருங்க ஐயா, சீட்டுல ஆடுறாங்க. மாநகராட்சியில இருந்து சீட்டுல ஆடுறாங்க. ஒரு நான் ஆத்ம கோயிலுக்கு தண்ணி கேட்டிருக்கேன், சீட்டுல ஆண்டுட்டு இருக்காங்க. அங்க குடிக்க தண்ணி இல்ல. அப்ப இந்த திமுக அரசு கெட்ட பேர் வாங்குறதுக்கு இந்த இவங்க அதிகாரிகள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுதானா? இங்க பாருங்க, நான் தண்ணி கேட்டேன், அசால்ட்டா மூணு மூணு போன் அடிச்சிருக்கேன். ஒரு சேர்மன் பாளையங்கோட்டை மண்டல சேர்மன் சொல்லியிருக்காரு, ஒரு ஏடபிள்யூ சொல்லியிருக்காரு, மேயர் சொல்லியிருக்காரு. இங்க சீட்டுல ஆண்டுகிட்டு இருக்காங்க. பாருங்க, மறக்கிறாரு, சீட்டுல ஆண்டுகிட்டு இருக்காரு. இந்த பாருங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு கவுன்சிலர், ஆளுங்கட்சி கவுன்சிலருக்கு நிலைமை தான். அப்போ உங்க தண்ணியை சாதாரண ஒரு மக்கள் வந்து கேட்டா எந்த நிலைமை ஆயிருக்கும்? போன் அடிக்க ரெண்டு நாள் அடிக்க எடுக்க மாட்டேங்க. வேற ஒரு வண்டி கொண்டு ஓடுறாரு. விளம்பரம்.